உலகத்திலே அவன் எந்த தொழிலையும் செய்யலாம், எதிலையும் முன்னேறலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஆனால் தன்னுடைய மரணித்த தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ அவனுக்கு துவா கேட்பதற்கு நேரமில்லை என்று சொன்னால் இந்த பிள்ளையினுடைய பெற்று வளர்த்ததினுடைய பிரயோசனம் இந்த உலகத்திலே இல்லாமல் போய்விடுகின்றது. மனிதர்களுடைய குறைகளை தேடுகின்றார்கள், மனிதர்களுடைய சொத்து செல்வங்களை பறிக்கின்றார்கள். பகிரங்கமாக சிலருடைய ஜனாசாக்களுக்கு யாருமே கலந்து கொள்வது கிடையாது. இந்த மனிதன் எனக்கு அநீதி இழைத்தான், ஊரிலே குழப்பத்தை விளைவித்து அவர்களுடைய துவாக்களை அந்த ஜனாசா இழந்து விடுகின்றது. சில நேரம் அந்த மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் நெருக்கமான மனிதர்களாக இருப்பார்கள். ஊரிலே அநீதிகளை இழைத்து அந்த ஜனாசாவுக்கு அந்த துவா இல்லாமல் போகின்றது. சத்தியத்தை மக்களுக்கு சொல்லுகின்ற பொழுது அதற்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டு மக்களுக்கு அநீதி இழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் அவர்களுடைய ஜனாசாவிற்கு நல்ல மனிதர்கள் சமூகம் தரமாட்டார்கள். சில நேரம் கடுமையான ஒரு நோய்க்கு உட்பட்டவராக இருந்தாலும் மனிதனுக்கு அநீதி செய்வதிலே அவர்கள் இன்னும் மனசை தளர விட்டுக் கொள்ளவில்லை, அநீதி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவ்வளவு போதும் என்று சொல்லி ஒரு மூமின் நினைப்பானாக இருந்தால் உலகத்திலே அவனை விட சிறந்த ஒரு ஒரு மூமின் இருக்க முடியாது. எப்போது இந்த உலக ஆசைகளை தன்னுடைய உள்ளத்திலே போட்டு குழப்பிக் கொள்கின்றானோ அப்போது அவனுக்கு என்ன செய்கின்றது? மற்ற மனிதர்களுடைய அந்த பொறாமை, மற்ற மனிதர்களுடைய சொத்துக்கள் மீது ஆசை வருகின்றது. நமக்கு பின்னால் கூட்டம் நின்று தொழக்கூடிய ஒரு முஸ்லிம் சமூகம் நின்று தொழக்கூடிய ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்கிவிட்டு செல்ல வேண்டும்.
இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.
புத்தி சாதுரியம் உள்ளவன் யார் என்று சொன்னால், மரணத்துக்கு முன்னால் நல்ல அமல்களை செய்து தன்னை மரணத்திற்காக வேண்டி தயார்படுத்தி வைத்துக் கொள்பவன் தான். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாரும் இந்த இடத்திலே நம்முடைய உறவு ஒருவரை நல்லடக்கம் செய்துவிட்டு நம்ம எல்லாரும் இந்த இடத்திலே நாங்கள் அமர்ந்து இருக்கின்றோம். உண்மையிலேயே மனிதர்கள் மரணத்தை மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மரணம் எம்மை எப்போதும் ஒருபோதும் மறப்பது கிடையாது. என்றோ ஒரு நாள் நம்மளை நோக்கி வர இருக்கின்ற மரணம் நாம் நாம எதிர்பாராத பாராத விதத்தில் அது வந்தடையும்.
அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுகின்றான், ஐனமா குந்தும் யுதுரிக்குமுல் மௌத்து வலவ் குந்தும் ஃபீ புரூஜி முஷையதா. நீங்க இந்த உலகத்திலே எங்க இருந்தாலும், பலமான ஒரு கட்டிடத்திற்குள் பாதுகாப்பாக இருந்தாலும், இறைவனுடைய இந்த மரணம் என்ற இறுதி முடிவு நம்மை அடைந்தே தீரும் என்ற செய்தியை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று உலகத்திலே மிகவும் இறைவனை பயந்து நடக்கக்கூடிய, அல்லாஹுவை நம்பி நபியுடைய வாழ்வை நம்முடைய வாழ்வாக எடுத்து நடக்கக்கூடிய ஒரு குழுவினராக முஸ்லிம்களாகிய நாங்கள் இருக்கின்றோம். அந்த முஸ்லிம்களாகிய நாங்கள், மூமின்களாகிய நாங்கள், இறைவன் மரணத்துக்கு முன்னால் நீங்கள் எதை எதையெல்லாம் செய்து கொள்ள வேண்டுமோ அந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் தயார்படுத்தி வைத்துக் கொள்வதுதான் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கையிசு மன்தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். அதாவது உண்மையான விவேகம் உள்ளவன் யார் என்று சொன்னால், புத்தி சாதுரியம் உள்ளவன் யார் என்று சொன்னால், மரணத்துக்கு முன்னால் நல்ல அமல்களை செய்து தன்னை மரணத்திற்காக வேண்டி தயார்படுத்தி வைத்துக் கொள்பவன் தான் உண்மையான புத்திசாலி. உலகத்தில் நாங்கள் ஒவ்வொருவரை அவருடைய தரத்துக்கு ஏற்றவாறு ஒவ்வொருவரை புத்திசாலி என்று சொல்லுவோம். நல்லா படிக்கிற ஒரு மாணவனை பார்த்து புத்திசாலி என்று சொல்லுவோம். நல்லா உழைக்கின்ற ஒரு ஒருவரை பார்த்து நல்ல மூளை உனக்கு அப்படின்னு சொல்லுவோம். இப்படி உலகத்திலே யார் யாரையெல்லாம் புத்திசாலி என்று சொல்லுவோம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வரையறை யார் உண்மையான புத்திசாலி என்று சொன்னால், உலகத்திலே இருக்கும் போது தனக்கு மரணத்துக்கு பின்னால் எது தேவையோ அதனை தயார்படும் உண்மையான புத்திசாலி என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே மனிதன் வாழுகின்ற பொழுது இரண்டு வகையான தொடர்பு அவனுக்கு இருக்கின்றது. ஒன்று மனிதன் மனிதனோடு உள்ள தொடர்பு, இன்னும் ஒரு தொடர்பு மனிதன் இறைவனோடு வைத்திருக்கின்ற தொடர்பு. இந்த மனிதன் அவன் மரணிப்பதற்கு முன்னால் இந்த ரெண்டு தொடர்பையும் நல்ல முறையில பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு மிகவும் நல்ல ஒரு விடயமாக அமைந்து இருக்கும். அல்லாஹ்வினுடைய தொடர்பு, அவனுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை, அவனுடைய சட்டத்திட்டங்களை பேணி நம்முடைய மரணத்துக்கு நம்ம தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அது ஒரு முக்கியமான அம்சம்.
இரண்டாவது பகுதி மனிதனோடு இருக்கக்கூடிய தொடர்பு. மனிதனுக்கு எந்த விதமான அநீதியும் இழைக்காமல், அடுத்த மனிதர்களுடைய உரிமைகளை பறிக்காமல், அவனை நோவினை செய்யாமல் வாழ்ந்து கொள்ள வேண்டும். இதுல இரண்டு விடயங்கள்ல ஒன்று மிகவும் நமக்கு ஆபத்தான ஒரு விடயம். அல்லாஹ்வினுடைய பகுதி என்று வருகின்ற பொழுது நம்ம சில நேரம் மறுமையில் அல்லாஹு தாலா அவருடைய கருணையினால நம்முடைய பாவங்களை மன்னிச்சு அல்லாஹு தாலா சுவர்க்கத்துக்கு அனுப்பலாம். ஆனால் மனிதன் மனிதனோடு இருக்கின்ற தொடர்பு இருக்கின்றது. மறுமையிலும் அந்த மனிதன் வந்து அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் வந்து இறைவனுக்கு முன்னால் நின்று என்ன செய்வான்? அல்லாஹ்விடத்திலே கேட்பான், இந்த மனிதன் எனக்கு அநீதி இழைத்தான், அதற்காக வேண்டி அவனிடத்திலிருந்து ஏதாவது எடுத்துத்தார் என்று சொன்ன உடனே அல்லாஹு தாலா அவனுடைய நன்மைகளை எடுத்து கொடுப்பான். இறுதியிலே நன்மைகள் முடிந்தவுடன் இவனுடைய பாவத்தை எடுத்து அவனுக்கு கொடுப்பான். இறுதியிலே அந்த மனிதன் ஒரு நரகவாதியாக மாறிவிடுவான். ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே மனிதர்களாக வாழ்கின்ற நாங்கள், குறிப்பாக அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்ட உண்மையான முஸ்லிம்களாக வாழ்கின்ற நாங்கள் மரணத்தை பற்றி எந்நேரமும் நம்முடைய சிந்தனையில இருந்து கொண்டு இருக்கணும். அதாவது நம்முடைய உலகத்திலே வாழ்கின்ற பொழுது நமக்கு ஒரு நோய் இருக்குமாக இருந்தால், நமக்கு வந்து திடீரென்று வரக்கூடிய ஒரு நோய் இருக்குமாக இருந்தால், நம்ம எங்க போறதாக இருந்தாலும் மிகவும் அவதானமாக செல்லுவோம். ஆனால் அதனை தொடர்ந்து வரக்கூடிய மரணத்தை பற்றி யாருமே சிந்திப்பது கிடையாது. ஏன் மரணத்தை பற்றி சிந்திப்பது கிடையாது என்று சொன்னால், கடுமையான நோயாக இருந்தாலும், கடுமையான ஒரு நோய்க்கு உட்பட்டவராக இருந்தாலும் மனிதனுக்கு அநீதி செய்வதிலே அவர்கள் இன்னும் மனசை தளர விட்டுக் கொள்ளவில்லை. அநீதி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். மனிதர்களுடைய குறைகளை தேடுகின்றார்கள், மனிதர்களுடைய சொத்து செல்வங்களை பறிக்கின்றார்கள், பகிரங்கமாக அதாவது அவர்கள் எடுத்துக் கொள்கின்றார்கள். இந்த மாதிரியான நிகழ்வுகளிலிருந்து இந்த மனிதர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், இந்த உலகத்திலே இன்பமாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு மனிதன் நினைக்கின்ற பொழுதுதான் அவன் தவறு செய்ய ஆரம்பிக்கின்றான். இந்த உலகத்திலே தன்னிடத்திலே இறைவன் எனக்கு எவ்வளவு தந்திருக்கிறான் என்ற அதோடு நான் நிறுத்திக் கொள்வேன், அது எனக்கு போதும் என்று சொல்லக்கூடிய அந்த பத்தினித்தன்மை, எனக்கு இவ்வளவு போதும் என்று சொல்லி ஒரு மூமின் நினைப்பானாக இருந்தால் உலகத்திலே அவனை விட சிறந்த ஒரு ஒரு மூமின் இருக்க முடியாது. எப்போது இந்த உலக ஆசைகளை தன்னுடைய உள்ளத்திலே போட்டு குழப்பிக் கொள்கின்றானோ அப்போது அவனுக்கு என்ன செய்கின்றது? மற்ற மனிதர்களுடைய அந்த பொறாமை, மற்ற மனிதர்களுடைய சொத்துக்கள் மீது ஆசை வருகின்றது, மற்ற மனிதர்கள் மீது பொறாமை வருகின்றது. அந்த நேரத்திலே அவன் எல்லை மீறி செயல்படுகின்றான், மரணத்தை மறந்து விடுகின்றான். அதனால் தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், உலக இன்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனையை நீ உன்னுடைய மனதில் இருந்து, உன்னுடைய சிந்தனையில் இருந்து நீ அதை இல்லாமல் ஆக்கணும் என்று சொன்னா நீ மரணத்தை நினைச்சுக்கோ. எனக்கு இவ்வளவு சொத்து இருக்கின்றது, இதை விடவும் அதிகமான சொத்து இன்னாரிடமிருந்து பறிச்சோ எடுத்தோ களவாடியோ நான் சம்பாதிக்க வேண்டும் என்ற சிந்தனை வருமாக இருந்தால் மரணத்தை நம்ம நினைச்சு கொள்ளணும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நமக்கு பின்னால் அதாவது அதாவது ஒரு கூட்டம் என்று தொழக்கூடிய ஒரு முஸ்லிம் சமூகம் என்று தொழக்கூடிய ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்கி விட்டு செல்ல வேண்டும். சிலருடைய ஜனாசாக்களுக்கு அதாவது யாருமே கலந்து கொள்வது கிடையாது. அவர்களுடைய துவாக்களை அந்த ஜனாசா இழந்து விடுகின்றது. சில நேரம் அந்த மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் நெருக்கமான மனிதர்களாக இருப்பார்கள். அந்த ஜனாசாவுக்கு அந்த துவா இல்லாமல் போகின்றது. எப்படி என்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுடைய அதாவது ஜனாசா, ரசூலுல்லாஹ் என்ன செய்வார்கள்? ஜனாசாவை கொண்டு வந்து வைத்துவிட்டு சொல்லுவார்கள், அதாவது கடன் இருந்தால், கடன் கட்டவில்லை என்று சொன்னால் உங்களுடைய தோழருக்கு நீங்களே தொலைச்சு கொள்ளுங்க, அவருக்கு நான் துவா செய்ய மாட்டேன். அதே மாதிரி உலகத்தில ஒரு நல்ல மனிதர்கள் இருப்பார்கள். அதாவது ஊரிலே குழப்பத்தை விளைவித்து, ஊரிலே அநீதிகளை இழைத்து, சத்தியத்தை மக்களுக்கு சொல்லுகின்ற பொழுது அதற்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டு மக்களுக்கு அநீதி இழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் அவர்களுடைய ஜனாசாவிற்கு நல்ல மனிதர்கள் சமூகம் தரமாட்டார்கள். சில நேரம் நீங்கள் உங்களுடைய ஜனாசாவை நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மனி மனதிலே நினைத்துவிட்டு அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்வார்கள். அந்த மனிதர்களுடைய நல்ல மனிதர்களுடைய துவா அந்த ஜனாசாவுக்கு இல்லாமல் போயிடும். அதனால உலகத்திலே அல்லாஹ்வோடு இருக்கின்ற தொடர்பு, அது இறைவனுக்கு நமக்கு இடைப்பட்ட தொடர்பு. நாங்கள் ஒரு ஒரு பக்கத்திலே மிகவும் அதாவது குறைவானதாக இருந்தாலும் மனிதர்களோடு இருக்கின்ற தொடர்பை மிகவும் நல்ல ஒரு தொடர்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த விஷயத்திலே இன்று நம்மிலே முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய, மூமின்களாக இருக்கக்கூடிய நம்மிலே அதிகமானவர்கள் அதனை மறந்து, மரணத்தை மறந்து இன்று பூமியிலே உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மரணம் என்பது ஃபஇன்னஹு முலாகீக்கும், அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான், அது நிச்சயமாக வரும், அதற்கு நேர காலம் தெரியாது. உலகத்திலே நாம் எல்லாரும் மரணம் என்ற இந்த வரிசையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். நம்ம எல்லாரும் மரணம் என்ற வரிசையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு எல்லாருக்கும் அடுத்தது அடுத்ததாக நம்முடைய வரிசை, நம்முடைய தவணை வந்தவுடன் அந்த மரணத்தை அடைந்தே தீர்வோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே மரணத்துக்கு முன்னால் நல்ல மனிதர்களை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். மரணத்துக்கு முன்னால் இறைவனோடு தொடர்பு இருக்கக்கூடிய கடமைகளை, நல்ல இபாதத்துக்களை, நல்ல விடயங்களை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். மரணத்துக்கு முன்னால் எம்முடைய பிள்ளைகளை எம்முடைய மரணத்துக்கு பின்னால் எமக்கு துஆ பிரார்த்தனை செய்கின்ற நல்ல பிள்ளைகளாக வளர்த்து விட வேண்டும். உலகத்திலே அவன் எந்த தொழிலையும் செய்யலாம், எதிலையும் முன்னேறலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஆனால் தன்னுடைய மரணித்த தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ அவனுக்கு துஆ கேட்பதற்கு நேரம் இல்லை என்று சொன்னால் இந்த பிள்ளையினுடைய அதாவது அது இவன் பெற்று வளர்த்ததினுடைய பிரயோசனம் இந்த உலகத்திலே இல்லாமல் போய்விடுகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று எத்தனையோ பிள்ளைகள் அவர்களுடைய தாய் தந்தைகள் இறந்தும் கூட அவர்களுக்கு அதற்கு பிறகாவது சரி தன்னுடைய உலக வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தி, நான் தொழ வேண்டும், நான் என்னுடைய தந்தைக்கு துவா கேட்க வேண்டும், நான் மரணித்ததன் பிறகு எனக்கும் என்னுடைய பிள்ளை துவா கேட்க வேண்டும் என்று நான் ஒரு நல்ல பிள்ளையாக வாழ்ந்து எனது பிள்ளைகளையும் நல்ல சாலிகான பிள்ளைகளாக வாழ வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்ற அந்த உன்னதமான சிந்தனையோடு நம்ம அனைவரும் வாழ்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சகோதரர் மன மரணித்திருக்கின்றார். உலகத்திலே மனிதன் என்ற வகையிலே சில தவறுகளை செய்திருக்கலாம். அந்த வகையிலே இவர் அந்த தகவல் தவறுகளை நாங்கள் முடியுமானால், அதாவது எம்முடைய மனதிலிருந்து நாம் அதனை எடுத்து எறிந்து அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அது ஒரு மூமினுடைய உயரிய பண்பாக இருக்கின்றது. மன்னிப்பது ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் நம்முடைய மனதிலே ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தால் நாம் அல்லாஹுக்காக வேண்டி அதனை மன்னித்து அவருக்காக வேண்டி பிரார்த்தனையும் செய்து கொள்ள வேண்டும். ஒரு ஜனாசாவினுடைய முக்கியமான அம்சம், நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த ஜனாசாவுக்காக வேண்டி துவா கேட்க வேண்டும். அந்த ஜனாசா கபரிலே வைத்ததன் பிறகு அந்த ஜனாசாவிடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படும். அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இஸ்அலுஹு தஸ்பீத், அந்த ஜனாசாவுக்காக வேண்டி தஸ்பீத்தை, உறுதியை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். உறுதி என்று சொன்னால் மலக்குமார்களுடைய விசாரணைக்கு அந்த ஜனாசா சரியான பதிலை சொல்ல வேண்டும். அதற்காக வேண்டி நீங்கள் துஆ பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாம் இந்த அதாவது மக்பராவிலே இருந்து கொண்டு நம்முடைய சிந்தனையிலே நாங்கள் கொண்டு வர வேண்டும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே, ஏதோ ஒரு நாளிலே நானும் மரணிக்க இருக்கின்றேன், என்னுடைய ஜனாசாவும் இவ்வாறு சுமந்து வரப்படும். அந்த நேரத்திலே நான் அதாவது என்ன சொன்னாலும் இவர்களுக்கு யாருக்குமே கேட்க போவது கிடையாது, இவர்கள் என்ன சொன்னாலும் எனக்கும் கேட்க போவது கிடையாது. இப்படியான ஒரு மோசமான நிலைக்கு நான் வருவேனே என்று சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இந்த இடத்திலே அதாவது இந்த ஜனாசாவுக்கு நாங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விடயம்தான் துவா. அந்த துவாவை இந்த இடத்திலே இந்த ஜனாசாவுக்காக வேண்டி நாம் தனிப்பட்ட ரீதியிலே நாங்கள் துவாக்களை கேட்டுவிட்டு இங்கிருந்து அல்லாஹ்வுடைய அதாவது நேர்வழியிலே என்றென்றும் நாங்கள் நேராக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு கலந்து செல்வோம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.